வணக்கம், வாழ்க வளமுடன். சில நாட்களுக்கு முன்பு வலைதளத்திலிருந்து ஒரு பதிவை எடுத்து வைத்திருந்தேன். அதை பார்க்கும்போது இது கொஞ்சம் அவுடேட்டட் பதிவு போல் இருக்குதே. ஏன்னா நம்ம ஓஷோ உலகத்தை விட்டு பிரிந்து மோர் தென் 20 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. ஸோ அவரோட ஒரு புத்தகத்திலிருந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாங்க. அந்த புத்தகத்தின் பேர் வந்து I celebrate my செல்ஃப்ங்கிற புக்கு. அந்த புக்கில் அத்தியாயம் 6 சாப்டர் 6ங்கிற அந்த அத்தியாயத்தை இங்கே பதிவு பண்ணியிருந்தாங்க. இது கொஞ்சம் அவுடேட்டட் பதிவாக இருக்குதே. தொலைக்காட்சியை பற்றி அவரோட காலத்தில் சொல்லியிருக்கிறார். அப்போ தொலைக்காட்சிங்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு மீடியாவாக நம்மளை நோக்கி வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஒரு 30 வருடங்களுக்கு முன்பு ஏற்படுத்தும் போது பல பரிமாணங்கள் நம்ம அதனால் பாதிக்கப்பட்டோம்னு தான் சொல்லலாம். இப்போயும் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் அதை நான் கொஞ்சம் ஒதுக்கி வச்சேன். இது அவுடேட்டட், ஓஷோ சொன்னது பழைய காலத்து செய்தின்ட்டு. இருந்தாலும் இப்போ இந்த ஒரு கடந்த 10 நாளாக நம்மளை இந்த தொலைக்காட்சிகள் பாடாப்படுத்துதுங்கிறத பார்க்கும்போது எல்லா நியூஸ் சேனலும் இந்த புயல் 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 என்ன போட்டு நம்மளை புறாடினதும், அதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்லாம் நடந்துகிட்ருக்குது. லைக் புத்தின் இந்தியா வந்திருக்கிறாரு, நிறையா விஷயங்கள் அதில் பேசுகிறாங்க. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு சீ ரூட் புதுசாக போட போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் இருக்கும்போது தொலைக்காட்சி மறுபடியும் திருப்பரங்குன்றம் முருகனையே சுற்றிட்டு இருக்கிறாங்க. அது பார்லிமெண்ட்டை பற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரி தொலைக்காட்சிகள் சென்சேஷனல் பண்ணுறாங்களே தவிர ஒரு கொஞ்சம் அந்த ஒரு எத்திக், ஒரு எஜுகேஷன் நம்ம சொல்கிறது வந்து யாருக்காவது ஒரு சின்ன செய்தியாக போய் சேரணும்னு நினைக்கிறதே இல்லை. சரி, அந்த ஓஷோ சொன்ன அந்த பதிவை இப்போ நான் உங்களுக்கு அப்படியே படித்து காமிக்கிறேன். அது உங்களுக்கு ஓரளவுக்கு சில கருத்து பரிமாற்றங்களை உங்கள் பார்வைக்கும் கொடுக்கும். தொலைக்காட்சி ஒரு பெரும் ஆபத்து. தொலைக்காட்சி மனித குலத்திற்கு மிகப்பெரிய ஆபத்துகளில் ஒன்றாக மாறிவிட்டது. உண்மையில் இது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியாகவும் பெரும் ஆசீர்வாதமாகவும் அமைந்திருக்க வேண்டிய ஒன்று. கல்வி கற்பதற்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கக்கூடும். என்னை பொறுத்தவரை அனைத்து தொலைக்காட்சி நிலையங்களும் பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளுக்கு சொந்தமானதாக இருக்க வேண்டும். அவை மக்களுக்கு கல்வி கற்பிக்கும் நிகழ்ச்சிகளை மட்டுமே கொண்டிருக்க வேண்டும். அவற்றில் விளம்பரங்கள் இருக்கக்கூடாது. விளம்பரம் என்பது கல்வி அல்ல, அது தவறான கல்வி மற்றும் மக்களின் அறியாமையை சுரண்டும் செயலாகும். தொலைக்காட்சிகள் மக்களுக்கு வரலாறு, புவியியல் போன்றவற்றை கற்பிக்க வேண்டும். மொழியின் மூலம் பாடங்களை புரிந்து கொள்ள முடியாது.
அந்த வயதில் இருக்கும் சிறு குழந்தைகள் காட்சிகளாக பார்க்கும்போது வரலாற்று மற்றும் புவியியல் போன்ற பாடங்களை ஆர்வத்துடன் கற்றுக்கொள்வார்கள். அறிவியல், இலக்கியம், புனைக்கதை, கவிதை மற்றும் ஓவியம் என அனைத்து வகையான கலைகளையும் எல்லா வகுப்புகளைச் சேர்ந்த குழந்தைகளுக்கும் கொண்டு செல்ல முயல வேண்டும், கொண்டு செல்ல முடியும். எனவே சிறு குழந்தைகளுக்கான தனித்தனி தொலைக்காட்சி நிலையங்கள் இருக்க வேண்டும். பின்னர் கல்லூரி பட்டதாரிகளுக்காக சில நிலையங்கள் இருக்க வேண்டும். மேலும் முதுகலை மற்றும் ஆராய்ச்சி மாணவர்களுக்காக உயர்தர தொலைக்காட்சி நிலையங்களும் இருக்க வேண்டும். பேராசிரியர்கள் தொடர்ந்து புதிய கண்டுபிடிப்புகள் குறித்து விழிப்புணர்வை பெற வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் பின்தங்கி இருப்பார்கள். அவர்கள் 20 ஆண்டுகளுக்கு முன்பு படித்த பாடம் தற்போது காலாவதியாக இருக்கும். தொலைக்காட்சியின் மூலம் பேராசிரியர்களின் அறிவை புதுப்பிப்பது மிகவும் எளிதாக இருக்கும். மாணவர்களுக்கு இசை, ஓவியம், சிற்பம் அல்லது தியானம் என எதில் ஆர்வம் இருந்தாலும் அதை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். சுரண்டல்காரர்கள் மற்றும் மத போதகர்களின் கைகளிலிருந்து தொலைக்காட்சியை மீட்கும் போது அனைத்து விதமான சாத்தியங்களும் உருவாகும். சிறு குழந்தைகள் படங்களையும் வண்ணங்களையும் புரிந்து கொள்வதால் அவர்கள் தொலைக்காட்சியை பார்க்கிறார்கள். அவர்களின் உலகம் படங்களால் ஆனது. அதனால்தான் குழந்தைகளின் புத்தகங்களில் முதலில் பெரிய படங்களை அச்சிட வேண்டும். உதாரணமாக அவர்களுக்கு மாம்பழம் என்றால் என்னவென்று கற்பிக்க விரும்பினால் ஒரு பெரிய மாம்பழத்தின் படத்தை வைக்க வேண்டும். மாம்பழம் என்ற வார்த்தைக்கு முன் அதை சாப்பிடும் ஆசை, அதாவது எச்சில் ஊறுதல் வரக்கூடிய அளவில் அந்த படம் அமைந்திருக்க வேண்டும். படத்தை பார்த்து குழந்தைக்கு அதை சாப்பிட தோன்றுகிறது. பின்னர் அந்த படம் மாம்பழம் என்ற வார்த்தையுடன் மெல்ல மெல்ல தொடர்பு படுத்தப்படுகிறது. குழந்தைகள் வளர வளர புத்தகங்களில் உள்ள மாம்பழத்தின் படம் சிறிதாகி கொண்டே செல்கிறது. பல்கலைக்கழகத்தை அடையும் போது புத்தகங்களிலிருந்து படங்கள் முற்றிலுமாக மறைந்து விடுகின்றன. வார்த்தைகள் மிகப்பெரியதாகவும் நீளமாகவும் சிக்கலானதாகவும் மாறுகின்றன. இப்போது அந்த குழந்தை படங்களின் மொழியிலிருந்து எழுத்து வடிவ மொழிக்கு மாறியிருக்கிறது என்று சொல்லி இந்த பதிவு முடிஞ்சிருந்தது. ஓஷோ அவர்களின் பதிவு. நான் இதை தான் சொல்கிறேன், தொலைக்காட்சியை நல்ல விதமாக நம்ம பயன்படுத்தியிருக்கலாம், தவறிவிட்டோம். இப்போ ஓஷோ இருந்திருந்தாருன்னா அவர் மொபைலை பற்றியும் நிறையா சொல்லியிருப்பார். மொபைலை நம்ம எந்த அளவுக்கு பாசிட்டிவாக பயன்படுத்தலாங்கிறதுக்கு பல பேர் உங்களுக்கு எதுக்க இருக்கிறாங்க. அதை பார்த்து நேரத்தை வீணடிப்பவர்களும் நமக்கு எதுக்கே நம்மளை சுற்றியே இருக்கிறாங்க. ஸோ காலத்தின் மாற்றம், அதில் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி, அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம், அதை எல்லாத்தையும் கூட்டி பார்க்கக்கூடிய மனித அறிவின் முதிர்ச்சி, இது எல்லாம் ஒன்று கலக்க வேண்டும். ஸோ ஓஷோ இருந்திருந்தார்னா இப்போ இன்னும் நிறைய சொல்லியிருப்பார். இளம் வயதில் அவரின் இறப்பு, 58 வயசில் இறந்திருக்கிறாரு போது எனக்கு சிறு வருத்தம் கூட உண்டு. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. ஓஷோவின் தொலைக்காட்சி பற்றிய சீர்தூக்கிய பார்வை, அதுவும் ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடிங்கும் போது எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.